ஆனா இந்த மீனா, இது பயங்கரமான விலை போகுமே. நான் சொல்ல, ஓனர்னா எந்த மீனா இருந்தா என்னடா, நமக்கு போகாதானடா மிச்சம், வெட்டுங்கடா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மதிய வேளைக்கு சூப்பரா குழம்பு வைக்க சொல்லிட்டாரு. இந்த மீன் ரொம்ப ரொம்ப பெருசுங்க, ஒரு 7-8 கிலோ இருக்கும். அதனால ஒரு 4 கிலோ மீனை குழம்பு வச்சுட்டு மீதி 4 கிலோ மீனை பொரிச்சிருவோங்க. எப்போ இந்த மீனை நம்ம கடற்கரைக்கு தூண்டில்ல கொண்டு வந்தாலும் கிலோ 500 ரூபாய்க்கு குறையாம விற்குங்க. சம்டைம்ஸ் மீனே இல்லை, இந்த மாதிரி ரெயின் கிளைமேட்டா இருக்கிற சமயம் இந்த மீனோட விலை எங்கேயோ போயிரும் மக்களே. சரி, எத்தனை ஆயிரம் ரூபாய்க்கு வித்தா நமக்கு என்ன, நம்ம முதல்ல குழம்பு வச்சு மதிய வேளைக்கு ஒரு அடி அடிச்சு விடுவோம். மாஸ்டருக்கு அதுதான் தெரியும்.